லட்டு வச்சு ஜோக்கா அடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கார்த்திக்கு எதிராக ரொம்ப டென்ஷன் ஆகி பேசியிருந்தாரு pawan kalyan. உடனே கார்த்தி மன்னிப்பு கேட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று லட்டு பாவங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதுலேயும் பவன் கல்யாணம் வச்சு செஞ்சிருப்பாங்க. லட்டு கான்ட்ரவர்சி எப்போ ஆரம்பிச்சதோ அதுல இருந்து தெலுங்கு மீடியாவே ஃபுல் அண்ட் ஃபுல் பவன் கல்யாணை ஃபோக்கஸ் பண்ணி டிராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு அங்கே அவர் ஒரு பரபரப்பான அரசியல்வாதி ஆயிட்டார். pawan kalyan அப்படின்னா தெலுங்குல ஒரு பவர் ஸ்டாராக அவர் இருக்காரு. நம்ம ஊர் ஆளுங்களுக்கும் அவரை தெரியும், தெரியாம ஒன்றும் இல்லை. அவர் சினிமாவில் ஒரு ஆக்டராக இருக்கும் போதே தமிழ் மக்களுக்கும் பிரபலமான ஒருத்தர் தான். ஆனால் இப்போ அரசியல்வாதியாக அதுவும் துணை முதலமைச்சராக இருக்காரு. இந்த லட்டு கான்ட்ரவர்சிக்கு அப்புறமா ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பேராக மாறி இருக்காரு. பவன் கல்யாணை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நானும் சில விஷயங்களை தேடி பார்த்தேன். அதுதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பவன் கல்யாணோட பேர் அது கிடையாது. ஆக்சுவலாக அவர் ஆக்சுவலாக கல்யாண் தான். பவன் அப்படிங்கிறது அவர் கொடுத்த பட்டம், கல்யாண் அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். ஏன் அந்த பட்டத்தை கொடுத்தாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு சினிமா நடிகர் மட்டும் கிடையாது, மார்ஷியல் ஆர்ட்ஸில் ரொம்பவே திறமைசாலி. அவர் கராத்தேல பிளாக் பெல்ட்லாம் வாங்கியிருக்காரு. அதனால அந்த ஊரில் அவரை வந்து புயல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். புயல் அப்படின்னா தெலுங்குல பவன், அதனால pawan kalyan அப்படிங்கிற பேர் வந்து அவருக்கு இப்படி தான் வந்திருக்கு. 1996ல தான் அவர் முதல் முறையாக சினிமாவில் நடிக்க வர்றார். நடிக்க வர்றதுக்கு முன்னாடி அவர் யாருங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த ஊரில் மெகா ஸ்டாராக இருக்கக்கூடிய சிரஞ்சீவியனுடைய தம்பி. அவருடைய அப்பா வந்து ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படின்னாலும் இவருடைய அண்ணன் சிரஞ்சீவி அப்படின்னா இவருக்கு எப்படிப்பட்ட ஒரு மாஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில தொடங்கி 1996ல முதல் முறையாக ஒரு படத்தில் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுல இருந்து ஒரு தொடர்ந்து 6 படம் வந்து அவருக்கு சூப்பர் ஹிட். இவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்ததுமே அவருக்கு வந்து ஏற்கனவே சிரஞ்சீவியோட தம்பி அப்படிங்கிற ஒரு அடையாளம். இவரும் அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர் படங்கள் கொடுத்ததுனால தெலுங்கு சினிமா ரசிகர்களால் தலையில தூக்கி வச்சு கொண்டாடப்படுகிறார் pawan kalyan. அங்க ஒரு 6 ஹிட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் அங்கங்க சறுக்கல்களும் ஏற்படுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம தளபதி விஜய் நடித்த சில படங்களையும் அவர் அங்க ரீமேக் பண்ணி நடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருப்பாச்சி படத்தை தெலுங்குல ரீமேக் பண்ணி pawan kalyan நடிச்சிருக்காரு. அதே மாதிரி 90ஸ்ல எஸ்ஏசியோட டைரக்ஷன்ல வந்த லவ் டுடே தளபதி விஜய் நடிச்ச படம், அதுவும் தெலுங்குல ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. அதுல pawan kalyan நடிச்சிருக்காரு. இதெல்லாம் விட நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச குஷி அப்படிங்கிற ஒரு படம், எஸ்ஜே சூர்யாவோட டைரக்ஷன்ல வந்த அந்த படம் ஒரே நேரத்துல 2 லாங்குவேஜ்லயும் எடுத்திருக்காங்க. ஒரு பைலிங்குவல் மூவியா எடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்ல தளபதி விஜயும் தெலுங்குல பவர் ஸ்டார் பவன் கல்யாணும் நடிச்சிருக்காங்க. நீங்க இப்ப கூட அந்த படம் யூடியூப்ல இருக்கு, நான் கூட பார்த்தேன் இந்த வீடியோ பண்றதுக்கு முன்னாடி. போய் பார்த்தீங்கன்னா நம்ம குஷி பார்த்துருப்போம்ல தமிழ்ல, குஷி படத்துல அப்படியே தளபதி விஜய் வரக்கூடிய சீன்ல பவன் கல்யாணை மாத்தி வச்சா எப்படி இருக்கும், அதான் அந்த படம் அப்படியே வந்து தமிழ்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே எடுத்திருக்காங்க. இதுல இவருக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, இவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோங்கிறதுல இவரோட ரோலே அதிகம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவருக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் நல்லா தெரியும், கராத்தேல பிளாக் பெல்ட் அப்படின்லாம் இருக்கிறதுனால நிறைய படங்களுக்கு இவரே வந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபிலாம் பண்ணியிருக்காரு. சண்டை காட்சிகள் இப்போ நம்ம ஊர்லலாம் கனல் கண்ணன், அனலரசு மாதிரியான ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, அதை வந்து ஆக்டர்ஸ் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் இவரே வந்து இந்த படத்தில் இப்படி தாங்க இருக்கணும் ஸ்டண்ட்டு, நான் இவர் இப்படி அடிக்கிறேன், இப்படி எகிரி அடிக்கிறேன்னு சொல்லி அந்த ஸ்டண்ட் சீனெல்லாம் கொரியோகிராஃப் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸில் ரொம்ப ரொம்ப திறமைசாலி அவர். இன்னும் சொல்ல போனால் பத்ரின்னு ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, தளபதி விஜயோடது, அதோடைய ஒரிஜினல் வெர்ஷன் தெலுங்குல தான் முதல்ல வந்திருக்கு. அந்த படத்துல ஒரு கிக் பாக்ஸரா இவர் நடிச்சிருப்பார். அந்த படத்துலையுமே ஸ்டண்ட் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குமா. நான் அந்த படத்தை பார்த்ததில்ல, பார்த்தவங்க சொன்னா நம்ம பத்ரி தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம தளபதி விஜயோட படங்களுக்கும் அவருக்குமே கூட கனெக்ஷன் இருந்திருக்கு. அந்த மாதிரி சினிமா ரீதியாக அவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய ஒத்துமைகள் இருக்கு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் இருக்கு, இவருக்கும் தளபதி விஜய்க்கும் காமனான ஒரு விஷயம் இருக்கு. அதை வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நேரம் போன அப்புறம் நான் சொல்றேன். இப்படி சினிமால நடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நல்ல யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ ஆகுறாரு. சிரஞ்சீவியோட தம்பின்ற அடையாளத்தை தாண்டி power star pawan kalyan அப்படின்னா அங்கே எல்லாருக்குமே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரக்கூடிய பேருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய படங்களில் வரக்கூடிய ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ரொம்ப பாப்புலர் ஆகிறாரு. அப்போ அவருக்கு ஒரு அரசியல் ஆசை வருது. அரசியல் ஆசை எப்படி வருது அப்படின்னா, அவருக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. ஆனால் கரெக்டாக 2009 அவருடைய அண்ணன் என்ன பண்றாருன்னா, நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்னன்னு சிரஞ்சீவி பிரஜா ராஜ்யம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன் எல்லாம் ஃபேஸ் பண்ணார். அந்த கட்சியில இவருக்கு இளைஞரணி தலைவர் பதவி கொடுக்குறாங்க. எப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா திமுகல இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி அங்க பிரஜாராஜ்யம் கட்சியில இவர் இளைஞரணி செயலாளர் ஆகிறாரு. ஆனா அவர் எங்க எலெக்ஷன்லாம் நிக்கல, அவங்க அண்ணனுக்காக தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்றாரு. சிரஞ்சீவி என்ன பண்ணாருன்னா, அந்த கட்சியை ஆரம்பிச்சு முதல் எலெக்ஷன்ல ஒரு 18 எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு. கொஞ்ச நாள் அரசியல்வாதியா இருக்காரு. அப்புறம் அவருக்கு ரொம்ப என்னங்க இது கட்சி ஆரம்பிச்சு ஒன்றும் பண்ண முடியலையேன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, அவருடைய கட்சியை காங்கிரஸ்ல போயிட்டு மெர்ஜ் பண்றாரு. காங்கிரஸ்ல மெர்ஜ் ஆயிட்டு அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டார். இது வந்து பவன் கல்யாணுக்கு பிடிக்கல, அந்த கட்சியிலேருந்து வெளில வர்றாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா, சினிமால மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. மறுபடியும் 2014 நாமளே சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. அப்போ உருவானதுதான் இந்த ஜனசேனா பார்ட்டி, JSP. அவருடைய கட்சியை உருவாக்குறாரு. இன்னும் சொல்ல போனா இப்போ வந்து அவர் பிஜேபியோட அலைன்ஸ் வச்சுட்டு இருந்தாலும் அவருடைய ஆரம்ப காலத்துல அவருடைய எண்ணம் என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, லெஃப்ட் ஐடியாலஜியில நம்ம ஒரு பார்ட்டி ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த ஜனசேனா கட்சி ஆரம்பிக்கும் போது இசம் அப்படிங்கிற நேம்ல ஒரு புக்கை ரிலீஸ் பண்றாரு. அதுல அவருடைய கொள்கை சார்ந்த பல விஷயங்களை சொல்றாரு. சொல்லப்போனா அவருக்கு அரசியல் ஆர்வம் வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தா இடதுசாரி தத்துவங்களை உள்வாங்கிய தலைவர்கள், சே குவேரா, ஃபிடல் காஸ்ட்ரோ, இந்த மாதிரி தலைவர்கள் மேல அவருக்கு ரொம்ப பாசமும் பற்று இருந்திருக்கு. அவங்களுடைய ஃபாலோயரா இருந்திருக்காரு. 2014 இவர் கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல என்ன பண்றாருன்னா, சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி, அதே மாதிரி பாஜக பிஜேபி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையுமே எலெக்ஷன்ல சப்போர்ட் பண்றாரு. அந்த எலெக்ஷன்ல இவர் கட்சி நேரடியா எலெக்ஷன்ல நிக்கல. அந்த எலெக்ஷன்ல நமக்கு தெரியும், 2014 எலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல்ல பிஜேபி வந்துட்டாங்க, அங்க சந்திரபாபு நாயுடு ஜெயிக்கிறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே டிராவல் பண்றாரு. முழுமையான ஒரு அரசியல்வாதியா அவர் அப்ப மாறல. அந்த நேரத்துல என்ன பண்றாருன்னா படங்களும் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நாள் என்ன ஆகுது அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுக்கும் பிஜேபிக்கும் இவங்களுக்கு இவங்கெல்லாம் ஒரு கருத்து வேறுபாடு வருது. உடனே என்ன பண்றாரு, அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து இவர் தனியா எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு 2019 எலெக்ஷன் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அசம்பிளி எலெக்ஷனும் எம்பி எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் நடக்கும். எம்எல்ஏ எலெக்ஷனும் எம்பி எலெக்ஷனும். 2019ல அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் இவர் என்ன பண்றாருன்னா, சினிமா நடிச்சிட்டு இருந்தவர் டக்குன்னு அரசியலுக்குள்ள வந்து சரி நம்மளும் தனியாக நிற்போம்னு சொல்லிட்டு ஒரு சில அங்கே சின்ன சின்ன கட்சிகளாக இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள், பிஎஸ்பி இவங்களோடலாம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றாரு. எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணி பெரிய தோல்வி சந்திக்கிறார். போட்டியிட்ட ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. அவரும் கொஞ்ச நாள் கழிச்சு ஜெகன்மோகன் ரெட்டியோட கட்சியில ஜாயின் பண்றாரு. இவர் 2 தொகுதியில எலெக்ஷன்ல நின்னாரு. அந்த 2 தொகுதியிலுமே தோல்வி அடைகிறார். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து அரசியல் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. நம்ம அரசியலை வந்து இப்படியெல்லாம் அணுகக்கூடாது, சீரியஸா இதை வந்து நம்ம அணுகணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா ஒரு முடிவு எடுக்கிறார். நான் முன்னாடி சொன்னேன் இல்ல, தளபதி விஜய்க்கும் இவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு. இப்போ எப்படி விஜய் வந்து நான் இன்னும் ஒரு படம் இருக்கு, அந்த படத்தை முடிச்சுட்டு முழு நேரமா அரசியலில் கான்சென்ட்ரேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாரோ, அந்த மாதிரியான ஒரு முடிவை pawan kalyan எடுக்கிறாரு. ஒரு படத்தை முடிச்சுட்டு கம்ப்ளீட்டா அரசியலில் இறங்குறாரு. ஒரே ஒரு சினிமா கூட அதுக்கப்புறம் ஒரு கமிட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ஐடியால சினிமா முழு நேரமா அரசியலில் இறங்குறாரு. மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்காக போராடுறாரு. விவசாயிகள் அந்த ஸ்டேட்ல என்னென்ன பெரிய பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறாரு. ஒரு தீவிரமான அரசியல்வாதியா தன்னை முன்னிறுத்துறாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு 2 வருஷம் கழிச்சு என்ன பண்றாருன்னா, மறுபடியும் அவரை நடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகுது. படத்துலையும் நடிக்கிறாரு. கரெக்டா அவர் படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிற அந்த நேரத்துல 2019லேயே இவர் ஜெயிச்சிடறாரு இல்லையா ஜெகன்மோகன் ரெட்டி. அவர் என்ன பண்றாருன்னா, இவருடைய படங்களுக்கு நிறைய நெருக்கடி தராரு. அவர் படம் அங்கே ரிலீஸ் ஆக முடியாம போகுது, அவரை எதிர்பார்க்குற அளவுக்கு ஸ்கிரீன்ஸ் கிடைக்கல, அவர் படத்துக்கு டிக்கெட் விற்கிறதுல நிறைய பிரச்சனை வருது. இப்படி பல பிரச்சனைகளை தாண்டி தான் பவன் கல்யாணோட படம் அங்கே ரிலீஸ் ஆகுது. இதுவும் வந்து விஜயோட கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கா? அப்படியே போயிட்டு இருக்கும்போது சரியா 2023 நினைக்கிறேன். 2023ல சந்திரபாபு நாயுடு அங்கே அரெஸ்ட் பண்ணப்படுறாரு ஜெகன்மோகன் ரெட்டியால். அப்ப என்ன பண்றாருன்னா, ஸ்ட்ரைட்டா போயிட்டு அவரை சந்திச்சு ஆதரவு கொடுக்குறாரு. ஆதரவு கொடுத்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த எலெக்ஷன்ல நான் முடிவு பண்றேங்க, சந்திரபாபு நாயுடுவோட தான் இருப்பேன்னு சொல்லி அவரோடையும் பிஜேபியோடையும் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு. எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இவர் வந்து அங்கே காப்பு கம்யூனிட்டின்னு சொல்லி ரொம்ப ஒரு பலம் வாய்ந்த ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அந்த கம்யூனிட்டியினுடைய பின்னணியிலிருந்து வரக்கூடியவர். அவங்க எப்பவுமே அதிகாரத்தில் இருந்தவங்க. அவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லான பேக்ரவுண்ட்லேருந்து வரவர் வெறும் 21 சீட்டுக்கு போய் நிற்கிறாரு அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இல்லை இல்லை இந்த முறை நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், இந்த 21 சீட்டில் மட்டும் என் ஃபோக்கஸ் இருக்க போகுதுன்னு சொல்லி அந்த 21 சீட்டில் மட்டும் போட்டியிட்டாரு. போட்டியிட்ட 21 இடங்களையும் ஜெயிக்கிறார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன, ஆந்திரால சந்திரபாபு நாயுடுனுடைய தெலுங்கு தேசம் கட்சிக்கு அப்புறம் இரண்டாவது பெரிய கட்சியா உருவாகிறார். ஜெகன்மோகன் ரெட்டி அங்க சிட்டிங் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர், அவருடைய கட்சி 3வது இடத்துக்கு போகுது. இவர் இப்போ அங்க டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்காரு.
இதை கேட்கும் போதே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதாக இருக்கும்ல. எப்படி ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு, பல தோல்விகளை சந்திக்கிறாரு, அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல நின்று இன்னைக்கு டெப்டி சிஎம் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் pawan kalyan வந்து இன்னைக்கு ஒரு மாசான ஒரு பர்சனாக அங்கே மாறி இருக்காரு. பிரதமர் மோடி பவன் கல்யாணை பாராட்டின ஒரு விஷயம் இருக்கு. கேட்கவே வந்து அங்கே ஒரு கெத்தான ஒரு லைன் மாதிரி அது மாறிடுச்சு. பவன்னா புயல், புயல்னா பவன்னு சொன்னேன்ல, அவருக்கு pawan kalyan அப்படின்னு பேர் வர்றதுக்கு காரணம் என்னன்னு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? அவர் புயல்லாம் கிடையாதுங்க, சூறாவளி அப்படின்னு சொன்னாரு. சூறாவளி கல்யாண் அப்படின்னு சொன்னதுமே அங்க இருக்கிற எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். இந்த நாட்டையே ஆளக்கூடிய ஒரு பிரதமர் நம்மால வந்து ஒரு புயல் இல்லை சூறாவளின்னு சொல்றாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு பிரம்மாண்டமான இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் டேர்ன்டு பொலிட்டீஷியன் தான் pawan kalyan. அவர் இப்ப இந்த லட்டு கான்ட்ரவர்சியில அவருடைய நடவடிக்கைகள் மறுபடியும் விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. ஏன்னா அவர் டெப்டி சிஎம்மா இருந்தாலும் திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு. அது ஆந்திரா மாநில முதலமைச்சராக இருக்கிற சந்திரபாபு நாயுடுவே சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா அந்த இஷ்யூவை பெரிய அளவுக்கு கொண்டு போறது யாரு அப்படின்னு பார்த்தா இவர் தான். ஏன்னா அங்க திருப்பதிக்கு போறாரு, விரதம் இருக்குன்னு சொல்றாரு, அங்க நிறைய விஷயங்கள் அவர் பண்றது எல்லாமே ஒரு கான்ட்ரவர்சியா மாறுது. இந்த நேரத்துல தான் 2-3 நாளுக்கு முன்னாடி கார்த்தி, ஆக்டர் கார்த்தி என்ன பண்றாருன்னா அவருடைய மெய்யழகன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஆந்திராக்கு போறாரு. அங்க போகும்போது அங்க ஒரு ஈவெண்ட்ல அவர்கிட்ட அவருடைய படத்துல வந்த டைலாக், கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு ஒரு டைலாக் வரும்ல, அந்த டைலாகோட போட்டோவை காமிச்சு இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, கார்த்தி உஷாரான ஆள்ல, இப்ப லட்டு பத்தி பயங்கரமான சர்ச்சை போயிட்டு இருக்கு, இப்ப நம்ம வாயை விட்டா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு, இல்லைங்க வேணாம், அது ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ, நான் அதுல பதில் சொல்ல விரும்புறேன். அவங்க மறுபடியும் கேட்கறாங்க, லட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி லட்டு ஒத்து அப்படின்னு தெலுங்குல சொல்றாரு. ரொம்ப சாதாரணமா சொல்றாரு, அவர் தப்பா எதுவுமே சொல்லலை. இந்த விஷயத்த பவன் கல்யாண்கிட்ட கேட்கறாங்க. pawan kalyan உடனே என்ன பண்றாருன்னா, என்ன லட்டை வச்சு ஜோக் பண்றீங்களா நீங்க, ஒரு நடிகரா உங்க மேலலாம் எனக்கு மரியாதை இருக்கு, ஆனா சனாதன தர்மம்னு வரும்போது இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ரொம்ப சாதாரணமா நடந்துக்க கூடாது, ஒரு வார்த்தை பேசினாலும் அதை யோசிச்சு பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே கார்த்தி உடனே என்ன பண்றாரு, pawan kalyan சார் சாரி, நான் வந்து யாரையுமே ஹர்ட் பண்ணணும்னு பேசல, நானும் வந்து ஒரு வெங்கடாச்சலபதி பக்தன் தான், நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இது வந்து எல்லாருக்குமே ஆச்சரியம், ஏன்பா கார்த்தி மன்னிப்பு கேட்கிறாரு, அவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே பவன் கல்யாணை ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேத்து வந்த பரிதாபங்கள் வீடியோல கூட pawan kalyan ஒரு பவர் ஸ்டார், அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய செயல்பாடுகளை கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்க கலாய்ச்சிருந்த விஷயம் சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. pawan kalyan அப்படின்னு உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.